Islam தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அன்றிலிருந்து ஐயாமுல் ஜாஹிலியாவில் பெண் குழந்தை பிறந்தாலே புதைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். இந்த Islam மிகப்பெரிய ஜோதியாக அந்த அரபுலகத்தில் வளர்ந்ததற்கு, அதே மாதிரி அவங்க எல்லாம் எதிர்த்ததற்கும் மிக முக்கியமான காரணங்கள்ல இதுவும் ஒன்று. ஏன்னா அவங்க புதுசா ஒரு மார்க்கத்தை சொல்றீங்க, Islam த்தை சொல்றீங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்ததை போன்று இதே மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற ஒரு சில பழக்கத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றுறாங்கன்னு சொல்லிதான் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றிய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று இந்த சாதனை. ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஒரு சஹாபி காலம் கடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து Islam த்தை தழுவி தன்னுடைய பாவத்திற்காக அவர் மன்னிப்பு கேட்கின்றார். அவர் சொல்றாரு, யார சொல்லலாம், நான் ஐயாமுல் ஜாஹிலியால எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. Islam த்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. நான் என்ன செஞ்சேன்னா அந்த பெண் குழந்தைய உயிரோட புதைத்து விட்டேன். அந்த பெண் குழந்தை என்கிட்ட பேசுச்சு. நான் தூக்கிட்டு போகும்போது எங்க என் மேல அது அதீத அன்பு வைத்திருந்தது. என்னிடம் பேசி, என்னை எங்கத்தான் கொண்டு போற, அம்மாவை விட்டுட்டு என்னை தனியா தனிமையில நீ கூட்டு போறிய, என்னை எதற்காக நீ அழைத்து செல்கிறாய் என்றெல்லாம் அந்த பெண் குழந்தை அவனோடு உறவாடியது. அவன் அதையெல்லாம் கடந்து ஒரு இடத்துல போய் உட்கார வச்சான். உட்கார வச்ச பிறகு குழி தோண்டிக்கிட்டு இருந்தாரு. குழி தோண்டும் பொழுதும் அந்த பிள்ளை கேட்டுச்சான், எதுக்கு என்ன ஓரமா உட்கார வச்சுட்டு குழி தோன்ற, என்ன நீ புதைக்க போறியா, என்ன நீ புதைக்க போறியான்னு அதனுடைய அன்பின் அதீத அன்பு தன்னுடைய தந்தையின் மீது. அப்படி இருந்தும் அவர் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் புதைத்து விடுகின்றார். குழி தோண்டிக்கிட்டே இருக்காரு. திருப்பி அந்த குழந்தைய அந்த குழியில வச்சு மணல் அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்பமும் அந்த குழந்தை சொல்லுது, அத்தா என் மேலையாத்தான் நீ மண்ணை போடுற, என் மேலையாத்தான் நீ மண்ணை போடுறன்னு அந்த பிள்ளை கேக்குது. கடைசியா மண்ணை போடுறதுக்கு லாஸ்டா முன்ன அந்த பிள்ளை சொல்லுச்சா, அவனுடைய தாடியில குழி தோண்டும் போது ஏற்பட்ட அந்த மணல் இருந்துச்சான். அது அந்த பிள்ளை, அம்மா உன் தாடியில அத்தா மண் இருக்குதா, நீ வீட்டுக்கு போனா அம்மா கேட்கும், என்ன ஏன்னு கேட்கும், புதைத்ததாக நீ சொல்லி விடாதே, அம்மாவும் வருத்தப்படும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லியது. அதையும் மீறி யார சொல்லலாம், நான் என்ன செஞ்சேன், என் பிள்ளைய துடிக்க துடிக்க இந்த மண்ணில் வைத்து நான் என்ன செஞ்சுட்டேன், மூடிட்டேன். யார சொல்லலாம், எனக்கு அல்லாட்ட மன்னிப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய தவறை உணர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர் மன்னிப்பு கேட்டார். அப்படியெல்லாம் ஐயாமுல் ஜாஹிலியாவுல பெண் குழந்தைய புதைச்சிருவாங்களாம். இதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள். அப்படிப்பட்ட Islam த்தில் நாம் வாழ்கின்றோம். அந்த புதைக்கப்பட்ட இடம் தான் இந்த இடம்.